Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜீவன் தருண் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. அந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மகன் அல்லது மகளுக்கும் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு 63 ரூபா நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 12,87,500 ரூபா வந்து கிடைக்கும். அரௌண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 13 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களோட குழந்தைகளோட படிப்பாக இருக்கட்டும், அது போக குழந்தைகளோட திருமணம் எல்லாத்துக்குமே இது பேருதவியாகவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை எப்படி நம்ம சேமிக்கிறது, ஸோ கடைசியில் எப்படி இவ்வளோ அமௌண்ட் பணம் வருது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீவன் தருண் திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடாது, இது LICயில் இருக்கக்கூடிய ஒரு வகையான பாலிசின்னு சொல்லலாம். ஸோ LIC அப்படிங்கிறது life insurance corporation of India அப்படின்னு சொல்லுவோம். இந்திய அரசாங்கத்தின் கீழே இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் பெனிஃபிட் அப்படின்னா குழந்தைகளுக்கான பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜீவன் தருண் அப்படிங்கிறது. ஸோ உங்களோட குழந்தை பிறந்து 30 நாட்கள்ல இருந்து அவங்களுக்கு 12 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆணோ அல்லது பெண் குழந்தைகளோ அவங்களுக்கு உண்டான ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதுபோக தொகை செலுத்தும் காலம், அதாவது குழந்தைக்கு 20 வயது ஆகும் வரைக்கும் நம்ம வந்து தொகை செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைக்கு 25 வரை ஆகும்போது கண்டிப்பாக நீங்கள் அந்த பெனிஃபிட்டை அடையலாம். ஸோ இடையில உங்களுக்கு வந்து அதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது படிக்கிறதுக்கான செலவுகளுக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் லோன் ஆப்ஷன்ஸும் வந்து இதில் கொடுக்குறாங்க. ஸோ அது போக நீங்கள் வந்து பாலிசி போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் ஆயிருச்சு அப்படின்னாலோ, அதாவது ஒருவேளை நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னாலோ, அல்லது ஒருவேளை பாலிசி போடக்கூடிய குழந்தைக்கு ஏதாவது ரிஸ்க் ஏற்பட்டுட்டாலோ உங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து பணம் உதவியாக கிடைக்கும். ஸோ அப்படியான ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா ஜீவன் தருண் அப்படிங்கிற இந்த LIC திட்டம். ஸோ இதில் நம்ம என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் அடையலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் 63 ரூபா சேமிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு மாதமும் 1982 ரூபா, ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா 1982 ரூபா கட்டினீங்க. 20 வருஷம், அதாவது உங்கள் குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0 வயசுலேருந்து போடுறீங்க, 30 நாள் குழந்தை பிறந்து 30 நாள்லேருந்து போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு 12,87,500 ரூபாய் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு 5 வயது குழந்தைக்கும் இந்த ஸ்கீம்லேருந்து போடலாம். அந்த குழந்தைக்கு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் 15 வருஷம் மட்டும்தான் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுவீங்க, அதாவது ஒவ்வொரு மாதமும் அதுக்கு உண்டான அமௌண்ட்டு. ஸோ ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு 20 வயது ஆகும் வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் பே பண்ண முடியும். அதாவது அடுத்த 10 வருஷத்துக்கு நீங்கள் பே பண்ணலாம். ஸோ டோட்டலாகவே அந்த குழந்தைக்கு 20 வருஷம் வரைக்கும் தான் நீங்கள் பே பண்ண முடியும். 25வது வருஷத்துலேருந்து அந்த குழந்தைக்கு ஒரு சம் ஆஃப் அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டம் தான் ஜீவன் தருண் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்க்கலாம், நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த திட்டத்தோட பேர் ஜீவன் தருண். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக குழந்தை பிறந்து, அதாவது 30 நாட்கள்லேருந்து 12 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த திட்டம் மிகவும் பேருதவியாகவே இருக்கும். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயதுக்கு உள்ளே இருக்க குழந்தைக்கு நான் எடுத்துக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அந்த குழந்தையோட சம் அஷூர்டு, அதாவது நீங்கள் வந்து அதிகபட்சம் 5 லட்ச ரூபா நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும் அதிகபட்சமாக. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா 1982 ரூபா செலுத்துவீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இயருக்கு மட்டும் 1982 ரூபா ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் செலுத்தலாம். அதுவே நீங்கள் ஒவ்வொரு ஹாஃப் இயர்லி அல்லது குவார்டர்லி அல்லது இயர்லியை கூட நீங்கள் செலுத்தலாம். அதை பின்னாடி நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் ஒவ்வொரு மாதமே 1982 ரூபா செலுத்திட்டு இருக்கீங்க. ரெண்டாவது வருஷத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு 20வது வருஷம் வரைக்கும் 1940 ரூபா செலுத்துவீங்க. இதில் இன்க்ளூடிங் கவர்மெண்டோட GST இருக்குது. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இன்க்ளூடிங் தான் 1982 ரூபாய்னா அதில் 1897 ரூபா வந்து நீங்கள் ப்ரீமியம் செலுத்தணும், ப்ளஸ் 85 ரூபா அப்படிங்கிறது அது வந்து GST. So இப்போது இந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடில் பெனிஃபிட் அண்டு கவரேஜ் டேபிள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏஜ் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு 0 வயசு. ஸோ அதாவது குழந்தை பிறந்து முதல் பர்த்டே கூட கொண்டாடலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் 24,905 ரூபாய் செலுத்துவீங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு 19 வயது நிறைவடையுது. 19 வயது நிறைவடைந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 20வது வயதுலேருந்து 24வது வயது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் போட தேவையில்லை. அதுதான் மெச்சூரிட்டி பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மெச்சூரிட்டி பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து நீங்கள் செலுத்தினது, ஸோ அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 1982 ரூபாய் செலுத்துவீங்க 19 வருஷத்துக்கு. அதாவது அந்த குழந்தைக்கு 19 வருஷம் வரைக்கும் செலுத்துவீங்க. அப்படி செலுத்தக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 4,87,916 ரூபா நீங்கள் செலுத்துவீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 25வது வருஷத்தில் 12,87,500 ரூபாய் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை என் குழந்தைக்கு 19 வருஷம் ஆயிடுச்சு, நான் வந்து 19 வருஷம் செலுத்தியாச்சு, ஸோ எனக்கு 25வது வருஷத்தில் எனக்கு 12 லட்சம் வேண்டாம், அதுக்கு முன்னாடியே என் குழந்தைய நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னா, ஸோ படிக்க வைக்கும்போது 19வது வருஷத்தில் எனக்கு ஒரு சம் ஆஃப் அமௌண்ட் வேணும் அப்படின்னாலுமே அதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது, சரிங்களா? 20வது வருஷம் 75,000 ரூபாய் வாங்கிக்கலாம். 21வது வருஷம் 22, 23, 24. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக அடுத்த 5 வருஷத்துக்கு நம்ம 75,000 75,000 வாங்கிக்கலாம். 25வது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 9,12,500 ரூபாய் நீங்கள் வாங்கிக்கலாம். டோட்டலாக உங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,87,500 ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஒருவேளை இந்த பாலிசியில் பார்த்தீங்க அப்படின்னா பாலிசி போடக்கூடிய, அதாவது அம்மாவோ அப்பாவோ தான் குழந்தைகளுக்கு வந்து அந்த பாலிசியை போடுவீங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு 7 வருஷம் ஆகும்போது ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த பாலிசி வந்து அதோட நிறுத்திடுவாங்க. அப்படி நிறுத்தும்போது அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 8,27,500 ரூபாய் வந்து LIC மூலமாக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு ஏதாவது பாலிசி போடக்கூடிய அப்பாவோ அம்மாவோ ரிஸ்க் ஃபேக்டர் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ ஒருவேளை அந்த பாலிசிதாரர் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுனாலுமே அந்த அமௌண்ட் அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து சேரும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பெனிஃபிட்டோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்கீமோட ஸ்பெஷாலிட்டி ஜீவன் தருண் அப்படிங்கிறது. ஸோ இது நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இது வந்து மாதம் மாதம் 1982 ரூபா அப்படி கணக்கு போட்டால் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்காக மகன்களோ அல்லது மகள்களுக்காகவோ பார்த்தீங்கன்னா வெறும் 63 ரூபா செலவு பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி 12,87,500 கிடைக்கும். அதில் 20வது வருஷத்துக்கு மேலேருந்து உங்களுக்கு வேணக்கூடிய அமௌண்ட், அதாவது 50%, 20%, நீங்கள் 1 லட்ச ரூபாய் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? இல்லை நான் டோட்டலாகவே 25 வருஷத்தில் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் இந்த 12 லட்ச ரூபா வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,87,000 தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாதம் மாதம் பே பண்ணக்கூடியது 1982 ரூபா. ஸோ இதில் எப்படியெல்லாம் பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சொன்ன மாதிரி தான் 20வது வருஷத்தில் எனக்கு ஒரு அமௌண்ட் வேணும், அதே மாதிரி 22, 23 இந்த மாதிரி அமௌண்ட் வேணும் அப்படிங்கும்போது ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷம் 75,000 75,000 வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு போனஸ் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ 5,62,500 ரூபா வந்து போனஸ் கொடுப்பாங்க. அது போக ஃபைனல் அடிஷ்னல் போனஸ் அப்படிங்கிறது ஸோ ஒரு 2,25,000 கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12,87,500 ரூபா வந்து வரும். ஸோ ஓகேங்களா? நீங்கள் போடக்கூடிய ப்ரீமியம் அப்படிங்கிறது 4,87,916 ரூபா மட்டுமே. ஓகேங்களா? மேலே பாருங்கள், you pay total premium 4,87,916, you get total benefit பார்த்தீங்கன்னா 12,87,500. ஸோ இப்போது இது வந்து மாதம் மாதம் நம்ம 1982 ரூபா போடுற மாதிரி பார்த்தாச்சு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வந்து 20, 21, 22, 23, 24 இந்த 5 வருஷத்தில் நான் எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக 25வது வருஷத்தில் 12,87,500 வாங்கிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னதான், அதை வந்து உங்களுக்கு டிஸ்பிளேவாக காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா நான் வருட வருடம் பே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே அமௌண்ட்டு குறையும். ஓகேங்களா? ஸோ நான் வருட வருடம் பே பண்ணும்போது ஒவ்வொரு வருஷத்துக்கும், அதாவது 20 வருஷத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் 23,265 ரூபா உங்களோட மகன் அல்லது மகள் பேரில் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அதே 19 வருஷத்துக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா செகண்ட் வருஷம் குறையும், 22,764 ரூபா, ஒரு 500 ரூபா 600 ரூபா உங்களுக்கு குறையிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே பெனிஃபிட் தான் உங்களுக்கும் கிடைக்கும். போடக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர்லியாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இயர்லியாக நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு டோட்டல் ப்ரீமியம் வந்து குறையும். நம்ம ஆல்ரெடி பார்த்ததில் 4,87,000, பட் இதில் பார்த்தீங்கன்னா 4,55,000. ஸோ நீங்கள் 19 வருஷம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபா வந்து உங்களுக்கு குறையுது. சரிங்களா? ஸோ இயர்லியாக பே பண்ணும்போது இது வந்து குறையும். மாதம் மாதம் அல்லது குவார்டர்லி, காஃபலி இந்த மாதிரி வேணாலும் நம்ம ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிக்கலாம். இது ஆன்லைன் மோட்லையும் கட்டிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஆட்டோமேட்டிக் டெபிட் இருக்குது. உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்தே இநேச் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு மாதமும் எந்த டேட்டில் நம்ம எடுக்கணும் அப்படின்னு நம்மளே சொல்லிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டேட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக பணம் எடுத்துக்குவாங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இவ்வளோலாம் பே பண்ண முடியாது, 1900 ரூபா என்னால் பே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க, கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க, ஸோ கண்டிப்பாக என் குழந்தைகளுக்கு இந்த திட்டம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து ஜீவன் தருண்லேயே 3 லட்ச ரூபாய்க்குள்ளே நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது மாதம் மாதம் 1257 ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா, அதாவது 1257 நம்ம பே பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது டோட்டலாக வந்து குழந்தைக்கு 0 வருஷத்துலேருந்து 19 வருஷம் வரைக்கும் பே பண்ணுறோன்னா 2,89,338 ரூபா பே பண்ணுவோம். ஸோ குழந்தைக்கு 25வது வயசில் கிடைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 7,72,500 ரூபா. நம்ம போடக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான், 1250 ரூபா 57 ரூபா நீங்கள் போட்டீங்க அப்படின்னாலே போதும். அதுவே சப்சிக்வெண்ட் இயர் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ரெண்டாவது வருஷத்துலேருந்து குழந்தைக்கு 19வது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1230 ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும். ஸோ டோட்டலாக 2,89,338 ரூபா பே பண்ணுவீங்க. உங்களுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு அந்த 20வது வருஷம், 21, 22, 23 இந்த மாதிரி அந்த 5 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மெச்சூரிட்டி ஆகிறதுக்கான அந்த 5 வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ ஏதாவது உங்களுக்கு குழந்தைகளுக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம அப்ளிகபிளாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வருட வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 1 லட்சம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ டோட்டலாக 77,250 ரூபா. மாதம் மாதம் நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1257 ரூபா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2,90,000 ரூபா போடுவீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 7,80,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஸோ இது ஒரு சூப்பரான பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா இந்திய நிறுவனத்தின் கீழே இயங்கக்கூடிய ஒரு LIC அமைப்பை பற்றி தான் நம்ம பார்த்துருப்போம். இதில் தான் பார்த்திங்கன்னா ஜீவன் தருண் அப்படின்னு இந்த பாலிசி இருக்குது. ஸோ இந்த பாலிசியோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பாலிசி உங்கள் குழந்தைகளுக்கும் போடணும் அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட WhatsApp link கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் டச் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க. வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணது உங்களுக்கான பாலிசி, அதாவது நீங்கள் எங்கே இருந்தாலுமே, இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே இந்த பாலிசியை எங்கனால போட்டு தர முடியும். சரிங்களா? ஸோ அதாவது ஆட்டோ டெபிட் உங்களோட அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோ டெபிட் பண்ணுறது எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம். ஸோ அது போக உங்களுக்கு மேனுவலாக எந்த ஒரு ஃபார்மும் அனுப்பாமல் நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா LICயான இணையதளத்திலிருந்தே நாங்கள் அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களோட மகன் அல்லது மகளுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டத்தில் இணையணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த WhatsApp link கொடுக்குறேன். மகன் அல்லது மகளுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டத்தின் மூலமாக ஒரு பேருதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்லுவேன். இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் முதற்கொண்டு எல்லாமே அதிகமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு நம்ம ஒரு சேவிங்ஸ் எதுவுமே பண்ணாமையே இருப்போம். ஸோ ஆனால் நம்ம டெய்லி ஒரு 63 ரூபா, அது போக பார்த்தீங்க அப்படின்னா 63 ரூபா இல்லை, ஸோ ஒவ்வொரு மாதமே ஒரு 1200 1300 அல்லது 2000 ரூபாயோ பெனிஃபிட் பண்ணி அந்த குழந்தைகளுக்காக அவங்க பேரில் நம்ம போட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம இருந்தாலும் இல்லை அப்படின்னாலுமே கண்டிப்பாக அவங்களுக்கு இது ஒரு பேருதவியாகவே இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து அவங்களுக்கு சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னாலுமே ஒரு காலத்தில் அவங்க ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாலே அவங்க படிக்கக்கூடிய அந்த தருணமாக இருக்கட்டும், அது போக அவங்களுக்கு திருமண தருணத்தில் கண்டிப்பாக அப்போ நம்மக்கிட்ட காசு இருக்குமோ இருக்காதோ, அல்லது நம்ம இருக்கிறோமோ இல்லையோ, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கண்டிப்பாக நம்ம அதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்து உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா LICயில் ஸோ இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி திட்டத்தின் மூலமாக நாங்கள் சேர்த்து விடுவோம். சரிங்களா? ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.